ஹாய் கைஸ், YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம் சென்னை ஏரோ ஆர்மி செலெக்ஷனு காஞ்சிபுரத்தில் முதல் நாளாக இன்று நடைபெற்றிருக்கு. அதில் வந்து POWER CUT ஆகிருக்கு. ஓடும்போது இரண்டு ரவுண்டு ஓடும்போது ரன்னிங் ஓடும்போதே POWER CUT இருக்குது. என்ன பண்ணாங்க, மறுபடியும் எப்படி ரன்னிங் வச்சாங்க அப்படின்னு அதையும் பார்க்கலாம். ஒரு பேட்சுக்கு வந்து எவ்வளோ பேர் ரன்னிங் விடுறாங்க, ஓகேங்களா, அதையும் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா, என்னென்னலாம் டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா, எத்தனை மணிக்கு நம்ம உள்ளே என்ட்ரி ஆகணும், எத்தனை மணிக்கு கேட் ஓப்பன் பண்ணுறாங்க அதையும் பார்க்கலாம். ஒரு நாளைக்கு மொத்தம் எத்தனை பேர், ஓகேங்களா, வர வைக்கிறாங்க, அதில் எவ்வளோ பேர் செலக்ட் ஆகுறாங்க, இது முழு விளக்கத்தையும் நம்முடைய இந்த வீடியோவில் பார்க்கலாம். YEES ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் அத்தனை பேருக்குமே என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இன்றைக்கி இன்றைக்கோ இல்லை நாளையோ நாளை மறுநாளோ ஃபிசிக்கல் டெஸ்ட் அட்டன் பண்ண போகிற அத்தனை பேருக்குமே என்னுடைய ஃபர்ஸ்ட் ஆல் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ஏன்னா உங்களுடைய வெற்றி என்பது உங்கள் குடும்பத்தினுடைய வெற்றி. அதனால் உங்களுடைய குடும்பத்தின் குடும்பத்துக்கு என்னுடைய மனப்ப மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோமா. இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே தான் உள்ளே விட்றாங்க. பன்னெண்டு டு ரெண்டு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க. நீங்கள் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்குள்ளே வந்துருங்க. ரொம்ப பிஃபோராக வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொசுக்கடியில் தான் படுத்துருக்க மாதிரி இருக்கும். அதனால் பொறுமையாகவே கிளம்பி வாங்க. ஓகேங்களா, ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சார் ஒரு பேட்சுக்கு வந்து எத்தனை பேர் சார் ரன்னிங் விடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேட்சுக்கு வந்து நூறு பேருமா. ஓகேங்களா, நூறு பேர் ரன்னிங் விடுறாங்க. நூறு பேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பேர் செலக்ட் ஆகிறாங்க, டைமிங்குள்ளே வந்து ஓடுறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு நெரிசல் இருக்காது. ஓடும்போது நூறு பேர் இருந்தாலும் கம்மியாக தான் இருக்கும். அதனால் அது வாய்ப்பு சரியாக பயன்படுத்திங்க. மொத்தம் இன்றைக்கி எவ்வளோ பேர் சார் வந்திருப்பாங்க, ஃபிசிக்கல் டெஸ்ட் இன்றைக்கி எவ்வளோ பேர் அட்டன் பண்ணியிருப்பாங்க சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபது பேர் இன்றைக்கி ஃபிசிக்கல் டெஸ்ட்டு அட்டன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, நம்ம ஏற்கனவே கணிச்சது போல் தான் எழுநூற்றி எழுநூறுக்கிட்ட எட்நூறு கிட்ட எதிர்பார்த்தேன், எழுநூற்றி எழுபது பேர். அப்போது இன்றைக்கி வந்து எட்டு பேட்ச் நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஏழு பேட்சில் வந்து நூறு நூறு பேரும், லாஸ்ட் பேட்சில் வந்து எழுபது பேர் மட்டும்தான் ஓடிருக்காங்க. ஓகேங்களா, இதில் மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஒரு பேட்ச் நாலாவது பேட்ச் ஓடும்போது என்ன ஆச்சு அப்படின்னா ரெண்டரை ரவுண்டு ஓடும்போது POWER CUT ஆகிடுச்சு, ஃபுல்லாக இருண்டு போச்சு, இளைஞர்கள்லாம் ஸ்டாப் ஆகிட்டாங்க. ஓகேங்களா, உடனே ஆர்மி ஆர்மி ஆஃபீஸர்கள்லாம் என்ன பண்ணாங்க, ஒரு முடிவு எடுத்தாங்க. என்ன முடிவு எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஸ்டாப் பண்ணிவிட்டு ரெண்டு ரவுண்டை மூணு நிமிஷத்தில் யார் முடிக்கிறாங்களோ, ஓகேங்களா, அவங்கள வந்து குவாலிஃபை பண்ணாங்க. ஓகேங்களா, அந்த குவாலிஃபை பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேட்சில் YEES ACADEMY மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேர் இருந்தாங்க. அந்த மூணு பேரில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேருமே எக்ஸலண்ட் அடிச்சிருக்காங்க. அதாவது எப்படின்னா நீங்கள் POWER CUT ஆனதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டு ரவுண்டு ஓட வைக்கிறாங்க. அந்த ரெண்டு ரவுண்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நாலு பேர் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்ச்சு, அதில் மூணு பேர் YEES ACADEMY student. ஓகேங்களா, எக்ஸலண்ட் முதல் மூணு பேர் எஸ் அகாடமி ஸ்டூடெண்ட்டு. மீதி வந்து பார்த்தீங்கன்னா நாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து வேறு இளைஞர்கள். அது மட்டும் இல்லாமல் ஓகே குட் ரன்னிங் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேர் வந்திருக்காங்க. மொத்தம் ஏழே பேர் தான் அந்த பேட்சில் எடுத்தாங்க, நாலாவது பேட்சில். அதனால் நான் சொல்ல வரது என்னென்னா, மோஸ்ட்லி எல்லோரும் தனித்தனி பேட்சில் போய் ஓடுங்க, ஓகேங்களா? அதான் சொல்ல விரும்புகிறேன். அதனால் வாய்ப்பு சரியாக பயன்படுத்திங்க. சார் டாக்குமெண்ட்ஸ் போகலாம். டாக்குமெண்ட்ஸ் என்னென்னலாம் கேட்குறாங்க, எப்படிலாம் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் சேனலுக்கு நான் என்னோட நம்மளுடைய யூடியூப் சேனல் சொன்ன மாதிரி ஓகேங்களா, அந்த ஒன்பதுலேருந்து பத்து டாக்குமெண்ட் முக்கியமான டாக்குமெண்ட்டு கம்பல்சரி வேணும், ஓகேங்களா? இதில் எந்த ஒரு மாற்றுக்கிறதுமே இல்லை. ஓகே, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஃபிடேட்டில் குழப்பமாக இருப்பீங்க, இருபது ரூபா பத்திரமா நூறுரூவா பத்திரமா அப்படின்னு. கம்பல்சரி நூறுரூவா பத்திரமே அக்செப்ட் பண்ணுறாங்க. இருபது ரூபா பத்திரம் வந்து பேன் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து இருபது ரூபா பத்திரம் நமக்கு தேவையில்லை. நீங்கள் வந்து நூறுரூவா பத்திரத்திலே வாங்கிட்டு வாங்க, ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. ரொம்ப ஒரு நேர்த்தியான முறையில் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து முதல் முறையாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆர்மி செலெக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைமர் வச்சுருக்காங்க, டிஜிட்டல் டைமர் வச்சுருக்காங்க. நீங்கள் ஓடும்பொழுது ஒவ்வொரு ரவுண்டும் ஓடும்போது உங்களுடைய டைமை நீங்கள் வந்து கால்குலேஷன் பண்ணிக்கலாம். அது மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. இந்த செலெக்ஷன்லேருந்து அதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா டைமர் வச்சுருக்காங்க. போலீஸ் செலெக்ஷன் தான் வைப்பாங்க, இப்போ ஆர்மி செலெக்ஷன் தான் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வாய்ப்பு ப பயன்படுத்திங்க. இந்த தகவல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக் போடுங்கம்மா, ஓகேங்களா? அனைவரும் வெற்றி பெற்று பணிக்கு செல்ல என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.